அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி முதல் தொடர்ந்து ஒரு 5 நாட்களுக்கு நம்ம PG TRBக்கான டெமோ கிளாஸஸ் நம்ம நடத்துகிறோங்க. PG, UG இது 2 TRB எழுதக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம ஒரு லைவ் ஆன்லைன் டெமோ கிளாஸஸ் நடத்துகிறோம். இந்த கிளாஸில் எப்படி நம்ம இணையிறது, என்ன லிங்க்கு, இந்த மாதிரியான எல்லா விவரங்களும் நமக்கு இதற்கான லிங்க் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்க்கில் இணைந்துக்கலாம். மற்ற எல்லா தகவல்களுமே நம்ம அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுவோங்க. இப்போ நடந்து முடிந்த PG TRB தேர்வில் நம்மிடம் வகுப்பு மற்றும் டெஸ்ட் பேட்சில் இருந்த நண்பர்கள் மொத்தம் ஒரு 40க்கும் மேற்பட்ட நண்பர்கள் சிவிக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. மாநில அளவில் 2ஆம் இடம் பெற்றிருக்காங்க நம்ம தமிழ்ச்சோலை மாணவி. இது மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. தொடர்ந்து நம்ம யூஜி, PG கல்லூரி டிஆர்பிக்காக தொடர்ந்து வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இனியும் வகுப்பு அதற்கு நம்ம நடத்த இருக்கிறோம். அந்த வகுப்பானது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டிசம்பர் 14லிருந்து தொடங்குகிறோம் அப்படின்ட்டு. அதற்கு முன்பாக ஒரு 5 நாட்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னா, PG எழுதக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, UG எழுதக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான லைவ் ஆன்லைன் டெமோ கிளாஸஸ் நம்ம நடத்த இருக்கிறோங்க. இந்த கிளாஸில் இணைந்து பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு வகுப்பில் இணைந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நம்ம வகுப்பு எந்த மாதிரி நடத்துகிறோம், எப்படி மூல நூல்களுடைய பயன் எப்படி இருக்குது, பவர் பாயிண்ட் போட்டு எப்படி நடத்துகிறோம், அதற்கான வினாக்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாமே இதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 5 நாட்கள் இந்த வகுப்பை தொடர்ந்து அடுத்து நடத்திய வகுப்புகளிலிருந்து பாடத்திலிருந்து நம்ம ஒரு டெஸ்ட்டும் இதில் கண்டக்ட் பண்ணுவோங்க. ஒரு தேர்வு வைப்போம். நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாகவே இருக்குங்க. இந்த வகுப்பில் நீங்கள் இணைந்தாலும் சரி, இணைய விட்டாலும் சரி, இந்த 5 நாட்கள் வகுப்பில் நீங்கள் தவற விடாமல் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடத்தையும் எப்படி படிக்கலாம், ஒவ்வொரு யூனிட்டையும் எப்படி படிக்கலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான புத்தகங்களை படிக்கலாம். அந்த இப்போ ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய செய்திகள் இருக்கும். அந்த செய்திகளில் இருந்து நம்ம ஹைலைட்டாக எப்படி விஷயங்களை பிரித்தெடுத்து தேர்வுக்காக தேர்வு நோக்கில் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற இந்த செய்திகளை எல்லாம் நம்ம கண்டிப்பாக இந்த டெமோ கிளாஸில் சொல்லுவோம். உங்களுக்கு அது ஒரு புதிய ஐடியா கிடைக்கும். இப்போ நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, இல்லை எங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது இந்த பரீட்சைக்கான அறிவிப்பு வந்த பிறகு, இப்போ PGTRBனா அடுத்த PGTRBக்கான அறிவிப்பு வந்த பிறகு தான் நம்ம அந்த டெஸ்ட் பேட்ச் தொடங்குவோங்க. அதுக்கு முன்பாக டெஸ்ட் பேட்ச் கிடையாதுங்க. யூஜியாக இருந்தாலும் சரி, பிஜியாக இருந்தாலும் சரி, அதுக்கு டெஸ்ட் பேட்ச் அறிவிப்பு வந்த பிறகு தான் தொடங்குவோம். அதற்கு முன்பாக நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ் தான். நேரடி வகுப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. நேரடி வகுப்பு இல்லைங்க, ஆன்லைன் கிளாஸஸ் ஒன்லி. இந்த வகுப்புகள் பார்த்தோம் அப்படின்னா வாரத்தில் 3 அல்லது 4 நாட்கள் நடக்கும். பெரும்பாலும் 3 நாட்கள் நடக்கும். மீதி இருக்கிற நாட்களில் நம்ம அதை படிப்பதற்கான அவங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுப்போம்.
வாரத்தில் 3 நாள் அப்படிங்கிறது மாலை நேரம் தாங்க. 6 to 8 அல்லது 7 to 9 அந்த மாதிரியான நேரங்களில் இருக்கும். விடுமுறை நாட்களில் காலை நேரம் இந்த வகுப்பானது நடத்தப்படும். நம்ம நடத்துகிறது எல்லாமே மூல நூல்களிலிருந்து தான் நடத்துகிறோம். வைக்கக்கூடிய வினாக்களும் மூல நூல்களிலிருந்து தான் எடுக்கிறோம். ஸோ இந்த டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் இணைந்து கொள்ளலாம். மற்ற தகவல்கள் எல்லாமே நம்ம என்ன லிங்க்கு, எப்போ நேரம், டைம் எல்லாமே நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் நம்ம சென்ட் பண்ணுவோம். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை பாருங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.